இருக்குல்ல, உதயசூரியன் சின்ன பக்கத்துல நீல கலர் பட்டன் இருக்குல்ல, அதுல போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற ரேட்டு. வச்சிடலாமா? ஏன்னா அவர் மட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து ரேட் வச்சுக்கிட்டே இருக்காருமா, நம்மளை மதிக்கிறதே கிடையாது, தமிழ்நாட்டு மக்களை ஒரு பொருட்டாவே கருதுறது கிடையாது. அதனால உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் ஏப்ரல் 19 ரேட் வச்சிருக்கீங்களா? வாக்கு பதிவு, வாக்கு அந்த ஓட்டிங் மிஷின் இருக்குல்ல, அதுல 19ஆம் தேதி எத்தனாவது இடத்துல இருக்குது? முதல் இடத்துல இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை, அதுல எத்தனாவது இடத்துல இருக்கும்? எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்க போறீங்க? போன முறை 3 லட்சம் வாக்கு வித்தியாசம், இந்த முறை குறைஞ்சது 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? 100% செய்வீங்களா? நான் சொல்றேன், இதே உணர்வோடு இதே எழுச்சியோடு அடுத்த 5 நாள் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா, இதே உணர்வோடு அடுத்த 5 நாள் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா குறைந்தது 5 லட்சம் இல்ல 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சது தூத்துக்குடி தான் அப்படின்ற பெருமையை நீங்க தேடி தர செய்வீங்க. போன முறை நம்முடைய எதிரணியினர் ஒரே அணியா வந்தாங்க, இந்த முறை எதிரணியினர் ரெண்டா பிரிஞ்சு வராங்க. அதனால இது உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு. செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தேன். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் சண்முகம் அவர்களுக்கு வாக்கு பிரச்சாரம் மேற்கொண்டார். கிட்டத்தட்ட 9,000 வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அமைச்சீங்க. அதற்கு இந்த நேரத்தில் நன்மையை தெரிவிச்சுக்கிறேன். இந்த தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு சில சாதனைகள், சில பணிகளை செஞ்சிருக்கிறோம். அதை மட்டும் ஞாபகப்படுத்த விரும்புறேன். வின்பாஸ்ட் நிறுவனத்துடைய மின் வாகன தயாரிப்பு தொழிற்சாலை தூத்துக்குடி மாவட்டத்தில் 16,000 கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டில் பன்னாட்டு பர்னிச்சர் பூங்கா, இன்டர்நேஷனல் பர்னிச்சர் பார்க் அமைக்க பட்ஜெட்ல இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி தொகுதியில ரூபாய் 29 கோடி ரூபாய் செலவில் அறிவியல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்துல ரூபாய் 25 கோடி மதிப்பீட்டில் படகுகள் நிறுத்தும் இடம் மற்றும் அகலப்படுத்தும் பணிகள் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது. விளாத்திக்குளம் பகுதியில விதைப்பு இயந்திரங்கள், சேமிப்பு கட்டமைப்பு, அறுவடை இயந்திரங்கள், வெங்காயம் பிரித்து எடுக்கும் கருவிகள் வாங்கவும் ஒருங்கிணைந்த மிளகாய் மண்டலம் அமைக்கவும் ரூபாய் 30 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முக்கியமான பணினா திருச்செந்தூர் தொகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் புனரமைப்பு பணிகளுக்காக ரூபாய் 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
அதே தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதியை நீராதாரமாக கொண்டு கூட்டு குடிநீர் திட்டப் பணிகள் துவங்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடியில மினி டைடல் பார்க் பூங்கா அமைக்கின்ற பணி 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த டைடல் பார்க் வந்துச்சுன்னா ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். உடன்குடி 600 மெகாவாட் அனல் மின் நிலைய பணிகள் ரூபாய் 13,100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவங்கப்பட்டு பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன பணிகளை மட்டும் எடுத்துக்காட்டுக்காக ஒண்ணு. இப்போ தேர்தல் வாக்குறுதி தலைவர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், டாக்டர் கலைஞர் சொல்வார், சொல்வதை செய்வோம், செய்வதை தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டினவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார். தாய்மார்கள் நீங்க வந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்கம்மா, 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? கொடியை கொஞ்சம் 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 450 ரூபா இருந்துச்சு, கரெக்டா? இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 1200. ஏத்துறது யாருமா? இப்ப நம்ம தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பா கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வாங்க நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல், ஒரு லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் 65 ரூபாய்க்கு ஒரு லிட்டர் டீசல் கொடுப்பேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான வாக்குறுதி, தமிழ்நாட்டில் நீங்க உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு தேசிய நெடுஞ்சாலையில போகும்போது டோல் பூத் இருக்கு, சுங்கச்சாவடி, அங்கங்க பணம் வசூலிக்கிறாங்கல்ல. தமிழ்நாடு அரசு கீழே வருகின்ற அனைத்து டோல் பூத்துகளையும் நம்முடைய தலைவர் அவர்கள் அகற்றிடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இனிமேல் தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்லை. சரியா? இதெல்லாம் தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஜெயித்தா கண்டிப்பா செஞ்சு தருவார், நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி இன்னும் சில வாக்குறுதிகள், தாமிரபரணி ஆற்றிலிருந்து வெளியேறும் உபரி நீரை ஒட்டற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பயன்பெறும் வகையில புதிய பாசன கால்வாய் திட்டம் அமைத்து தரப்படும். கோரமல்லம், குலையங்கரிசங்குளம், பேய்குளம் கிராமங்களை சார்ந்த விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில புதிய புறவழி பாசன கால்வாய் அமைத்து நடவடிக்கை எடுக்கப்படும். மதுரை மருதூர் மேலக்கால் கீழ்கால பாசன வாய்க்கால் தூர்வாரப்பட்டு வடிவிலான கான்கிரீட் தளம் அமைத்து தரப்படும். இதெல்லாம் தலைவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன் செய்வார் நம்பிக்கை இருக்கு? ஏன்னா அவர் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் 2021 தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை பெற்று உங்களுடைய ஆதரவு பெற்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி அமைச்சது. அப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. நம்ம தலைவர் யாருக்காக விழுந்தாரா? டேபிள் சேர் போனாரா? அப்படி முதலமைச்சர் ஆனது யாரு? தலைவர் பேர் வச்சிருக்காங்க திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அப்படி டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் முட்டி போட்டு தவறு தவறு போய் குழந்தை மாதிரி போய் முதலமைச்சராகி சசிகலா அம்மாவுடைய காலை பிடிச்சு கடைசியில் சசிகலா அம்மாவோட காலை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவர் சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் செய்யல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் துரோகம் செஞ்சிருக்கிறாரு. 4 வருஷம் பாஜகவோட கூட்டணி இருந்துட்டு ஒன்றிய பாஜக நம்முடைய தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கும் போதெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய அனைத்து உரிமைகளையும் பறிக்கும் போது கூட இருந்து அதற்கு ஜால்ரா போட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவருக்கு தண்டனை கொடுக்கணுமா வேணாமா? நம்முடைய மொழி உரிமையை பறிச்சுட்டாங்க, நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க, அனைத்து உரிமைகளையும் கல்வி உரிமையை பறிச்சுட்டாங்க. நிதி உரிமை உங்களுக்கு சொல்றேன். ஆனா தலைவர் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கார். உங்களுக்கு தெரியும், நம்ம தலைவர் முதலமைச்சர் ஆகும்போது கோவிட் இரண்டாவது பெருந்தொற்று, செகண்ட் வேவ், உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய பெருந்தொற்று. ஆட்சி அமைச்சு கிட்டத்தட்ட 5 மாசம் கோவிட்ல இருந்து வெளியில வர்றதுக்கே போராடிட்டோம். அப்போ தலைவர் அவர்கள் என்ன பண்ணாரு? பெட்ரோல் விலை 3 ரூபாய் கம்மி பண்றேன்னு தேர்தல் அறிக்கையில சொன்னாரு. கம்மி பண்ணாரா இல்லையா? அதே மாதிரி பால் லிட்டருக்கு 3 ரூபாய் கம்மி பண்றேன்னு கம்மி பண்ணாரா இல்லையா? அதே மாதிரி மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டம் கொண்டு வரேன்னு சொல்லி இலவச மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்டம் கொண்டு வந்தாராமா? உபயோகப்படுத்துறீங்களா இல்லையாமா? பிங்க் பஸ் இப்ப யாரும் பிங்க் பஸ் கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் கிட்டத்தட்ட 900 ரூபாய் சேமிக்கிறாங்கம்மா. இந்த திட்டத்தை இப்போ கர்நாடகா மாநிலத்துல விரிவுபடுத்திருக்காங்க. அதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதே போல புதுமை பெண் நம்முடைய திட்டம், பெண்கள் படிக்கணும், பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பெண்கள் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு காலேஜ் படிக்கணும்னு ஒவ்வொரு மகளிரும் அரசு பள்ளியை படிச்சு காலேஜ் படிக்க போனா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பு வைக்கப்படுகிறது. வருஷத்துக்கு 3 லட்சம் மாணவிகள் பயன்படுறாங்க. இன்னைக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் இந்த வருஷம் 3000 மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே போல இன்னொரு திட்டம், இது தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம், அதுதான் இந்தியாவிலேயே முதல் முறையா தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். நீ காலையில பள்ளிக்கூடத்துக்கு பசங்களை அனுப்பிச்சா போதும், உங்க குழந்தைக்கு நான் தரமான உணவு கொடுக்கிறேன், காலை உணவு கொடுத்து அவங்களுக்கு கல்வியும் கொடுக்கிறேன்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்துற திட்டம் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு நாளும் 31,000 அரசு பள்ளிகள்ல 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் 18 லட்சம் மாணவர்கள் தினம் தினம் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறாங்க. இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலங்களை விரிவுபடுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கனடா நாடு தெரியுமாமா? அமெரிக்கா பக்கத்துல இருக்கு கனடா நாடு, மிகவும் பணக்கார நாடு, வளர்ச்சி அடைந்த நாடு. அந்த நாட்டினுடைய பிரதமர், அவர் பேர் ஜஸ்டின், அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்கிறதே மிக சிறப்பான திட்டம். அந்த திட்டத்தை நான் கனடா நாட்டுல விரிவுபடுத்துறேன்னு இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதா நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல தூத்துக்குடி மாவட்டத்தை மட்டும் தினம் தினம் 26,000 மாணவர்கள் பயன்படுறாங்கம்மா. காலையில நீங்க பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சா போதும், மாணவ பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க. என் குழந்தை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, சாப்பாடு போட்டு கல்வி கொடுக்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு முதலமைச்சர் பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க. கடைசியா நீங்க மகளிர் எதிர்பார்க்கக்கூடிய திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தலைவர் வாக்குறுதி கொடுத்தார், கண்டிப்பா தகுதியுள்ள இல்லத்தரசிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் தலைவர் அறிவித்தாருமா. செப்டம்பர் மாசத்துல இருந்து இந்த திட்டத்தை ஆரம்பிச்சோம், கடும் நிதி நெருக்கடியில் ஆரம்பிச்சோம். இப்போ அந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 பேர். அதுல வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு செப்டம்பர் மாசத்துல இருந்து இப்ப வரைக்கும் மாசம் மாசம் 15ஆம் தேதியானா ஒவ்வொருத்தருடைய, அதாவது 1,18,00,000 மகளிருக்கு மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்து சேர்ந்திருக்கு. தாய்மார்கள் வந்திருக்கீங்க, எத்தனை பேருக்கு வந்திருக்கீங்க? கை தூக்குங்க. கிட்டத்தட்ட 80% பேர் வந்திருக்குன்னா நான் உறுதிமொழி கொடுக்கிறேன், கண்டிப்பா அதுல வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்கு. முதலமைச்சர் சொல்லி கண்டிப்பா தகுதியுள்ள அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 100% 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை இன்னும் ஒரு 5 மாசம் 6 மாசத்துல நிச்சயம் வழங்கப்படும். இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் ஒரு ஒரு மாசமும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு கீழே இது வரைக்கும் 3 லட்சம் மகளிர் மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டங்கள்லாம் தொடரணும்னா நம்முடைய நீங்க யாரு, நம்ம தமிழ்நாட்டுக்கு யாரு நிதி கொடுக்கிறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரதமர், தமிழ்நாட்டு மக்களை யார் மதிக்கிறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரதமர் தேர்ந்தெடுக்கணும்னா நீங்க முடிவு செய்யணும். நீங்க நம்முடைய வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு 40க்கு 40 ஜெயிக்க வச்சு கிட்டத்தட்ட 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? இதையெல்லாம் விட மிக மிக ஒரு பணியை அவங்க பண்றாங்க. இதுதான் சென்ற தூத்துக்குடி வெள்ள பாதிப்பு. உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி சென்னையில மிக்ஜாம் புயல், அங்க மிகப்பெரிய பாதிப்பு. அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6000 ரூபாய் கொடுத்தாரு. ஒன்றிய அரசு ஒரு பைசா கொடுக்கலாமா? அதே மாதிரி இங்க 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி டிசம்பர் மாசம் மிகப்பெரிய புயல் அடிச்சது வெள்ளம். நான் சேலத்துல இருந்தேன், நிகழ்ச்சியெல்லாம் ரத்து பண்ணிட்டு இங்க வந்துட்டேன். தலைவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு அமைச்சர் பொறுப்பா போட்டு 10 அமைச்சர்கள் இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் தங்கியிருந்தோம். நான் தூத்துக்குடியில கிட்டத்தட்ட 5 நாள் தங்கியிருந்தேன். உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட 2 மாசம் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று நலத்திட்ட உதவிகள் கொடுத்து உங்க ஒவ்வொருத்தருடைய நலனையும் அக்கறை காட்டினவன் தான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த உரிமையில உங்ககிட்ட நான் வாக்கு கேட்க வந்திருக்கேன். டிசம்பர் மாசம் உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு. அப்போ இன்னும் சொல்லப்போனா இந்த மாவட்டத்துக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கு அனைத்து சாலைகளும் சேதமடைந்திருக்கிறது. கலைஞர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்னை வந்து கலைஞர், முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் இப்படி எல்லாம் கூப்பிடுறீங்க, அதை விட எல்லாம் எனக்கு பிடிச்ச வார்த்தை எப்படின்னா, என்ன மானமிகு சுயமரியாதைக்காரன் கூப்பிடுங்க, மானமிகு சுயமரியாதைக்காரன் கூப்பிடுங்க அப்படின்னாரு. இங்க இருக்கக்கூடிய நம்ம அத்தனை பேரும் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் மானமிகு சுயமரியாதைக்காரர். நம்ம யாரை எதிர்த்து போட்டிடுறோம், யாரை எதிர்த்து நிற்கிறோம்? இரக்கமற்ற சர்வாதிகாரி மோடி எதிர்த்து நிற்கிறோம். நாம் அத்தனை பேரும் மானமிகு சுயமரியாதைக்காரர்கள். மோடி இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி. மிக்ஜாம் புயலுக்கு காசு கொடுத்தாரா? கொடுக்கல. நீட் தேர்வுல 22 குழந்தைங்க இறந்து போனாங்க, வந்து விசாரிச்சாரா? விசாரிக்கல. கோவிட் நேரத்துல 6 மாசம் எல்லாரையும் சிறையில் அடைக்கிற மாதிரி வீட்டுல அடைச்சு வச்சாரு. யாரும் வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னார். ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? வந்து துக்கம் விசாரிச்சாரா? இப்படி தூத்துக்குடியில எத்தனை பேர் சுட்டு கொன்னாங்க? அப்ப முதலமைச்சர் இருந்தது யாரு? என்ன சொன்னாரு? டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. மோடி வந்து துக்கம் விசாரிச்சாரா? எதற்குமே வராத மோடி இப்ப வராருன்னா எதுக்கு வராரு? வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருவாரு. போன 2019 தேர்தல் அப்ப வந்தாரு. தேதியோட சொல்றேன், ஜனவரி 27 தேதியோட 2019ஆம் ஆண்டு வந்து என்ன பண்ணாரு? 2019 ஜனவரி 27 வச்சு ஒரே ஒரு கல்லு தான். திரு மோடி அவர்களும் திரு பாலநம்பி பழனிசாமியும் மதுரையில வச்சுட்டு போன அடிக்கல் நாட்டிட்டு போன ஒத்த கல்லு. அந்த ஒத்த கல்லையும் நான் போயிட்டு வந்துட்டேன். இப்போ கள்ளக்காரன் தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன். இதுல என்ன கொடுமைன்னா, தமிழ்நாட்டுல அடிக்கல் நாட்டப்பட்டது 2019ஆம் ஆண்டு, 5 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒதுக்கல. ஆனா இந்த 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு 6 மாநிலங்கள், பாஜக ஆளுகின்ற 6 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. இதுதான் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ்நாட்டு நலன் மீதும் வச்சிருக்கக்கூடிய அக்கறை. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னா, சென்னையில கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, சிறப்பு மருத்துவமனை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல 1000 படுக்கை வசதியுமே கட்டுவேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்தார். ஒரு வருஷத்துல கட்டுவேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி இன்னைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாசிச மோடி மாடல் அரசுக்குமான வித்தியாசம். அது மட்டும் இல்ல, இப்போ ஒன்றிய பிரதமர் மோடி இருக்காங்கல்ல, அவருக்கு நான் பேர் வச்சிருக்கேன், செல்ல பேரு. என்ன, நீங்க எல்லாம் அப்படிதான் கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா? இதான் என்னன்னு தெரியுதாமா? என்னன்னு தெரியுதாமா? எவ்வளவு? 29 காசா? தெரியுதா? எவ்வளவு அது? 29 காசு. இனிமே யோ 29 காசு சொல்றேன். உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா? அவசரமா சொல்றேன். இனிமே யாராவது பாஜக காரன் வந்தாங்கன்னா கேளுங்க, எப்படி இருக்கு 29 காசுன்னு கேளுங்க. கேட்பீங்களா? கேட்பீங்களா? கேட்டே ஆகணும். காரணம் சொல்றேன். இதெல்லாம் கேட்ட சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? Goods and service tax, GST வரி ஒவ்வொருத்தரும் 1 ரூபா ஒன்றிய அரசு கட்டுறோம். சரியா? ஒன்றிய அரசோட வேலை என்ன தெரியுமா? எல்லா மாநிலங்களும் கட்டுவாங்க. அதை வாங்கி பிரிச்சு எல்லாருக்கும் சமமா கொடுக்கறது தான் ஒன்றிய அரசோட வேலை. சரியா? நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொரு ஆண்டும் 1 ரூபா வரி கொடுக்குறோம். 1 ரூபா நம்ம கட்டணும்னா, ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு நம்ம திருப்பி தராங்க? வெறும் 29 காசு. நாம கொடுக்கறது 1 ரூபா. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் நீங்க கொடுக்கிற வரி பணம் 1 ரூபா. ஆனா உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது எவ்வளவு? 29 காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தருது? 3 ரூபா.
உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா, தமிழ்நாட்டு மக்களுக்கு 29 காசு. பீகார் மாநிலம் தெரியுமா?